வணக்கம். இன்று புதன்கிழமையில் புதக்கவசம் கேட்டு புத பகவானின் அருளை பெறுவோம். அம்பநாடை அழகு படைப்பனை பம்பு குங்குமமேனியும் பாரெல்லாம் நம்பு புத்தக கையும் நயந்து கொள். தம்பிரான் புதன் தாழ்மலர் ஏத்துவாம், தம்பிரான் புதன் தாழ்மலர் ஏத்துவாம். வரும்புதன் சென்னி காக்க வளர்தரு மதியின் மைந்தன் அரும்பிறை நெற்றி காக்க அறிஞன் கண் இரண்டும் காக்க விரும்பொரு செவி இரண்டும் விதுமகன் காக்க மெய்கண் தரும்பல சுகந்தம் பூசும் சாமியார் உயிர் புறக்க. புத்தகம் ஏந்து நாதன் புயவரை இரண்டும் காக்க நித்தமும் தேவர் போற்று நின்மலர் மருங்குல் காக்க. வித்தகவான நாதன் விழைக்கரு நாபி காக்க சுத்த நூல்களை வல்லான் சொல்லும் கடிதடம் புறக்க தேவர்கள் தலைவன் என்றும் திருமலி தொடை புறக்க மேவரும் ரோணி மைந்தன் விழைத்தரு முழந்தாள் காக்க ஆவன தருவோன் சங்கம் அளிக்க வில்லவர் கரத்தோன் பாவடி காக்க மேனி பனிமதி புதல்வன் காக்க. நலமே உம்புத கவசம் படிப்பவர் கேட்பவர் கேட்க நயந்து செய்வோர் வளமே உம் துன்பு ஒழிய நோய் ஒழிய பல்லாண்டு வாழ்க்கையெய்தி நிலமேவும் புத்திரரும் பௌத்திரரும் மிக பெருக நினைந்தவெல்லாம் அலமேவும் படி பெறுபவர் புண்ணியமும் மெய்கதியும் அடைவரம்மா. அலமேவும் படி பெறுபவர் புண்ணியமும் மெய்கதியும் அடைவரம்மா. பாடலை கேட்டவருக்கு புத பகவானின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.